குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிரசன்ன டிஎன்ஏ மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான பயிற்சி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி பெறுகிறார். கால புருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தான அதிபதிக்கு அவர் வந்து பயிற்சி பெறுகிறார். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம் சொல்லலாம் மனிதர்களுடைய வாழ்க்கையில. அயன சயன போக மற்றும் மோட்சஸ்தானம். ஸோ இந்த இடத்துல வந்துதான் எல்லாத்தோட விரயங்கள் பற்றி அது கூறக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய சனி பகவான் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த உலகத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் நம்மளுடைய சனி பகவான் பயிற்சி ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய விதமான மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் வரப்போகுது. உலக போர், மூன்றாம் போருக்கான எல்லா விஷயங்களும் இந்த டைம்ல வந்து அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவிக்கக்கூடிய எல்லாமே நடக்க போகுது. இது ஒரு நீர் ராசி. நீர் ராசிக்கு சனி பயிற்சி ஆகிறனால நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரளயங்கள் ஏற்பட போகுது. இதுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பா அதை வந்து அதை முன்னெடுத்து நம்ம செயல்படணும். எல்லாருமே கடவுளை நல்லா ப்ரே பண்ணுங்க. ஏன்னா இது வந்து கலியுகம் இல்லையா? அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம எல்லாமே வந்து நல்லதும் செஞ்சிருப்போம், கெட்டதும் செஞ்சிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு தன்னை திருத்தி அதை மாற்றி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்மளுடைய கர்ம பலன்கள்ல நமக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறது கர்மக்காரகன். சரி, ஓகே. இப்ப வந்து மேஷ ராசிலிருந்து மீன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அர்த்தாஷ்டம சனி விலகுது. ஸோ இந்த மார்ச் ஆறுக்கு அப்புறமா அர்த்தாஷ்டம சனி விலகி, இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா, நிறைய வேலை மாற்றம் போயிருப்பீங்க, தொழில் சுத்தமா விளங்கி இருக்காது, ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கும், வருமானத்துல செம்ம அட்டி உதையெல்லாம் வாங்கியிருப்பீங்க, எல்லாமே சிக்கல்ல போய் முடிஞ்சிருக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை எல்லாத்துலயுமே. ஏன்னா காலபுருஷனோட எட்டாம் வீடு இது வந்து சனி வந்து நாலுல இருந்து சுகஸ்தானத்தை கெடுத்து எல்லா பிரச்சனையிலும் கொடுத்து அந்த இடத்துல இப்ப ராகு வந்து அதுவும் சேர்ந்து அதை வந்து பிரச்சனைக்குரிய காரியங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாரு. இப்படி ஒரு ஒரு மிக்ஸ்டு ஒரு எமோஷன்ஸா இருந்திருக்கும் விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு வருஷமே எடுத்துக்கோங்க, ஒரு மூணு நாலு வேலை மாறி இருப்பீங்க, எங்கேயுமே நிம்மதி இருந்திருக்காது. நாம பிரச்சனை பண்றோமா இல்லை நம்ம கிட்ட அவங்க வந்து பிரச்சனை பண்றாங்களா? கண்டிப்பா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஏதாவது ஒரு பார்ட்னர்ஸ் மூலியமா இல்லை உங்களுடைய தொழில் சம்பந்தம் அவங்க கிட்ட இருந்து மாட்டி முழிச்சுக்கிட்டு அதுல தோல்வியும் அடைந்திருப்பீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவுதான் நேர்மையா இருந்தாலும் அதுல தோல்வியை காண்டிருப்பீங்க. ஆனா இந்த கர்ம பலன்கள் யார் உங்களை தோக்கடிச்சாங்களோ, ஏமாத்தி தோக்கடிச்சாங்களோ அவங்கள சும்மாவே விடாது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இவ்வளோ நாள் ட்ரபிள் கொடுத்த அந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஐந்தாம் இடம் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஆசி வழங்கும் போது பொதுவா பாருங்க, இந்த விருச்சக லக்னத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி ஏன் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னா, ஒண்ணு ஐந்து ஒன்பது இதை கணக்குல வச்சுக்கோங்க. திரிகோண ஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வராரு, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வராரு. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வருது எவ்வளவு ஒரு அம்சமான ஒரு விஷயம் தெரியுமா? அப்போ யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியா செயல்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாமே உங்களால நடந்த அந்த கர்ம பலன் அவங்களுக்கு அப்படியே ரிவெஞ்ச் எடுக்கும். நீங்க வந்து ஒரு சொட்டு கண்ணீர் நீங்க வந்து அவங்கள நினைச்சு விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஏன்னா சனி அங்கிருந்து அந்த வேலையை செய்வார். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து வேலை கொடுத்துருப்பாங்க, நீங்க அதை கரெக்டா செஞ்சிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு போட்டி பொறாமையின் காரணம் காரணமாக அந்த பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு ஏற வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு நீங்க தோத்துருப்பீங்க. ஏன்னா வந்து அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல காலம், நமக்கு தான் கெட்ட காலமாச்சு, அப்ப அதை நம்ம தோத்துருப்போம். ஆனா அந்த ரிவெஞ்ச் எப்ப திரும்ப எடுப்பாரு? இப்ப கொடுப்பாரு. இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க அவங்களுடைய அழிவை. அவங்க எதனாலெல்லாம் வந்து உங்களை தாக்க வச்சாங்களோ அந்த தாக்குதல் டபுள் ட்ரிபிளா அந்த எதிரிக்கு போய் எந்திரிக்கவே விடாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்தியமா நடக்க போகக்கூடிய உண்மை. ஸோ விருச்சக லக்னக்காரர்கள் எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. ஆனா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க நீங்கெல்லாம். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானத்துல இருந்து மூன்று இடமும் வலுத்து, ஒரு இடம் வலுத்தாலே சூப்பர். அப்ப விருச்சக லக்னக்காரர்களுக்கு மூன்று இடமும் வலுத்து நல்லது நடக்கும்போது நாம கடவுளோட அனுகிரகம் பெற்றிருக்கிறோம் என்று அர்த்தம். இது கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டது, அதாவது காலபுருஷன் எட்டாம் இடம் விருச்சக ராசி லக்னம். எப்பவுமே இட தோஷம், செவ்வாயோட வீடு இருக்கு இல்லையா, ஒரு வீடு ஒழுங்கா அமையாது உங்களுக்கு, இல்லாட்டி வீட்டுல ரொம்ப ஒரு மாதிரி கன்ஜஸ்டடா இருக்கும். அதே மாதிரி வீட்டை சுத்தி நான்காம் இடம் சனியா வரனால ஒரு ஸ்லம் ஏரியா பக்கத்துல உங்களோட வீடு இருக்கும், இல்லாட்டி வீட்டுக்கு பக்கத்துல யாராவது டிச்சு குழி தோண்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பேட்ஸ்மேன் வந்துகிட்டே இருக்கும். நீங்க விருச்சக லக்னக்காரர்கள் கிட்ட கேட்டீங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம், இந்த மாதிரியான சுற்று வட்டாரத்துக்கிட்டேயே அவங்க வந்து அவங்களுடைய லைஃப்பை புழங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது அவங்களுடைய அமைப்பு, அது வந்து மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இடம் அமையறதே வந்து கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்துக்கு உண்டான அந்த பிரச்சனைகளை அதை சரி செய்து வரும்போது சுயஜாதகத்தை பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய பித்திருக்களுடைய சாபங்கள் எல்லாம் நீக்கி பெரியவர்களோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குரு சேர்க்கை காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்க போகுது. அப்ப இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்து கொண்டுகிட்டே வாங்க, நல்லது பண்ணுங்க. உங்களோட எதிரிகள் எல்லாம் தாழ்த்தப்படுவார்கள், நீங்க உயரப்படுவீங்க. இது கண்டிப்பா நடக்கும். சித்தர் வழிபாடு உங்களுடைய லைஃபை மேன்மைப்படுத்தும். எந்த வகையான சித்தருக்கு கோயில் வேணாலும் போங்க, எந்த சித்தர் கோயில் பக்கத்துல இருந்தாலும் ஓகே. இல்ல உங்க வீட்டு பெரியவங்களவே நீங்க நல்லா வேண்டிங்கனாலே போதும், உங்களோட லைஃப்ல எல்லா அனுகிரகமும் கண்டிப்பா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், யார் யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ரொம்ப முக்கியம். பொது பலன்களே இவ்வளோ கிளியரா இருக்கும்போது சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சா எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குங்க. யாருமே பயப்பட தேவையில்லை. கரெக்டான பாவகத்தையும் கரெக்டான பரிகாரங்களும் நீங்க செய்யும் போது, வாழ்வியல் பரிகாரம் லைஃப்ல எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனி கர்மகாரகன், தொழில்காரகர், உங்களுடைய நல்லது கெட்டது எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்தை கரெக்டா பயன்படுத்தினீங்க அப்படின்னா சனியை போல் ஒரு நல்லவர் கிடையவே கிடையாது. அவ்வளோ நல்லது பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி இடங்களை நாம ஆக்டிவேட் பண்ணணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. நான் ஒருத்தரோட கமெண்ட் பார்த்தேன், ஏதாவது ஒன்று சொன்னா சுய ஜாதகத்தை பார்க்க சொல்லுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. ஏன்னா அதுல உங்களுடைய கிரகங்கள் எந்த மாதிரியான ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிறத பார்த்தாதான் எங்கனாலும் அதை உங்களுக்கு கிளியரா சொல்ல முடியும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த பொது பலன்கள் எல்லாமே உங்களை வழிகாட்டுறதுக்கு தான். ஸோ உங்களோட சுயஜாதகங்கள் மட்டுமே பேசும். ஸோ இதெல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.